அனைவருக்கும் வணக்கம். online school க்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எத்தனையோ பேர் நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாங்க இந்த பொங்கல் நன்னாளில். எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ்க என்று. இந்த செல்வங்களும் வளம் வளமும் பெறுவதற்கான வழிமுறைகளை பெருவாயின் முள்ளியார் என்ற ஆசிரியர் தன்னுடைய ஆசாரக்கோவை என்ற நூலின் மூலம் மிக தெளிவாக விளக்குகிறார். அதை பற்றின பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். இந்த செயல்களை, இந்த நான்கு வகையான செயல்களை செய்தால் வாழ்க்கை நமக்கு மிக அற்புதமாக இருக்கும் என்று அவர் பாடல் மூலம் தெளிவாக்குகிறார். அந்த பாடல்: தக்கினை, வேள்வி, தவம், கல்வி இந்நான்கும் முப்பால் முக்கால் ஒழுகினால் காத்து உய்க்க உய்யாக்கால் எப்பாலும் ஆகா கெடும். அதாவது தக்கினை, தக்கினைனா தட்சணை. இந்த தட்சணை கொடுக்கறதுனா கூலி கொடுக்கறது, ஊதியம் கொடுக்கறது. சின்ன சின்ன கூலி வேலை செய்வாங்க. அவங்க கூலி வேலை செய்து முடித்த உடனேயே அந்த கூலிக்கான தொகையை கொடுத்து விட வேண்டும். உணவு விற்பவர், தானியம் விற்பவர், இவர்களுக்கான வேலை, ஆசிரியர், குயவர், இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய செல்வத்தை இன்சொல் சொல்லி கொடுக்கணும். அதை செய்ய வேணும். ஆனால் அதை யாரும் இப்போ பின்பற்றுதாங்களா அப்படிங்கிறது தெரியாது. என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் டெம்பரவரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணார். அவருக்கான ஊதியம் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒன்றாந்தேதி அப்படின்னா பதினைந்தாம் தேதி தான் அவருக்கு ஊதியமாகவே கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்படக்கூடிய ஊதியம் பேங்க் செக்காக கொடுக்கப்படும். அப்படி ஒரு நாள் செக்காக அவர் வாங்கி கொண்டு போகிறாரு பேங்குக்கு மாற்றுறதுக்கு. அவருடைய மதிப்பு ஊதியம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபா தான். இத்தனைக்கும் அந்த பேங்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து கவர்மெண்ட்டு அதில் செ டெம்பரரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணி அவர் செக்கை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாரு. அப்படி போகும்போச்சில் அந்த செக்கை மாற்றணும். பேங்க்காரங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பேங்கு இதிலேயே இல்லை, கணக்கிலே காமிக்கலை, எந்த அப்டேஷனுமே இல்லை இந்த பேங்கை கொண்டு, நீங்கள் வந்து கேஒய்சி ஃபார்மை ஃபில் பண்ணி அப்டேஷன் பண்ணிவிட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதை ஃபோன் பண்ணி அந்த கவர்மெண்ட்டுக்கு கேட்டால், நாங்கள் வழங்கப்பட வேண்டிய ஊதியத்தை செக்காக கொடுத்துட்டோம், இனி உங்கள் பாடு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுதாங்க. இப்படி இல்லாமல் ஊதியத்தை இன்சொல் சொல்லி கொடுக்கணும், அதுதான் முறை. அதைத்தான் இங்கே சொல்லப்படு சொல்கிறார் தக்கினை. அதே போல் வேள்வி செய்ய வேண்டும். வேள்வி அப்படின்னா தீபம் ஏற்றி கடவுளை வணங்க வேண்டும், பக்தியோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். தவம், தவம் செய்ய வேண்டும். யோகா, எக்ஸசைஸ், வாக்கிங் அல்லது நண்பர்களோடு கூடி ஏதேனும் ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும், அதுதான் தவம். யோகா செய்யலாம், தியானம் செய்யலாம், அதெல்லாம் மிகுந்த உத்தமம். கல்வி, வாழ்நாள் முழுவதும் நாம் கல்வி கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நூல்கள், நல்ல ஆசிரியர்களோட தொடர்பில் இருந்து ஏதாவது ஒரு வாழ்க்கையே நமக்கு ஒரு பாடம்தான், கல்வி தான். அதையே கற்று நிறைய கற்றுக்கொண்டே இருக்கும். நமக்கு அனைத்தும் தெரியும் என்று இருந்துவிடக்கூடாது. ஏதாவது ஒரு கல்வி, ஏதோ ஒரு நல்ல நூல்களிலிருந்து நாம் நாள்தோறும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
இதை முக்கால், முக்கால்னா மூன்று காலம், காலை மாலை இரவு, இந்த மூன்று காலமும் நாம் பாதுகாத்து நாம் செய்தோமே ஆனால் நம் வாழ்க்கை வளர்ச்சியும் செல்வத்தோடும் இருக்கும் என்று அவர் கூறுகிறார். அவ்வாறு செய்யாமல் விட்டால் எக்காலமும் நமக்கு கேடு ஆக முடியும். இந்த நான்கும் செய்யாமல் விட்டால் நம் வாழ்க்கை கேடு பாதைக்கு தான் போகும் என்று அவர் மிக தெளிவாக கூறுகிறார்.
எங்கள் வீட்டில் தமிழர் திருநாளாம் தை பொங்கல் ரொம்ப சீரும் சிறப்புமாக நாங்கள் கொண்டாடினோம். எங்களோட பசங்களோட சொந்தக்காரங்களோட அழகாக கொண்டாடினோம் பாருங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.